ஞானமதை எனக்குணர்த்திய குருவே போற்றி.
குருவே சரணம். Brahma Suthrakulu சார்பாக அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மசூத்திர raja_yoga_patasalai Polivakkam கிராமம், Tirruvallur மாவட்டம், சென்னையில் அமைந்துள்ளது. எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் ஐயா அவர்களால் நிர்மிக்கப்பட்டு மானுடர் அஞ்ஞான மாயையை அகற்றி ஞான பாதையை காட்டி நம் வாழ்வில் இருள் விலகி ஒளி பெருக சகல சுகங்களும் பெற்று இன்புற்று வாழ அவர் கூறும் அறிவுரைகளை, உபதேசங்களை, சித்தர் பாடல் விளக்கங்களை காணொளி தொகுப்புகளாய் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதில் பெருமிதம் அடைகிறோம். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பார் போல பல சீடர்களின் பக்தர்களின் விண்ணப்பத்திற்கு ஏற்ப ஐயாவின் தொகுப்புகளை தெலுங்கு மொழியிலும் மொழிபெயர்த்து வருகிறோம். இந்த மொழிபெயர்த்த தொகுப்புகளின் லிங்க் கீழ்கண்ட டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வைத்திருக்கிறோம். எங்கள் இந்த சிறிய முயற்சி முழுமை அடைய உங்கள் ஆதரவு அவசியம் எனில் தாங்களால் முடிந்தவரை ஐயாவின் தொகுப்புகளை ஷேர் செய்து எங்களின் முயற்சியை ஊக்குவித்து ஐயாவின் ஆன்மீக போதனைகளை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கும் தொண்டில் பங்கேற்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மானுடர் வாழ்வில் தத்துவத்தின் வழிபாட்டை பின்பற்றி மாயா உலகில் மாண்டு போகாமல் தத்துவத்தின் பின்னால் ஒளிந்திருக்கும் நிஜத்தை வழிபட வேண்டும் என்றும், புற வழிபாடு ஒரு புறம் இருக்க மனிதன் தன் அறிவால் அறிவை ஆராய்ந்து அக வழிபாட்டின் மூலம் இறைவனை சேரலாம் என்பதே ஐயாவின் வாக்கு. எம் குரு பாதங்களை வணங்கி எங்கள் இந்த முயற்சியை அவரின் பாத கமலங்களுக்கு அர்ப்பணித்துக் கொள்கிறோம். அன்பே சிவம், மனமே குரு.
செய்துன்னு இருக்காங்க. காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். உன் ஜாதிக்கு ஒரு கடவுள், உன் நாட்டுக்கு ஒரு கடவுள், உன் மொழிக்கு ஒரு கடவுள், என் தெருவுக்கு ஒரு கடவுள்லாம் கிடையாது. உலகத்துக்கு ஒரே ஒரு ஏக்கம், அது வெளி இருள்.
அதை சொல்கிறான் எப்படி இது வால்மீகி சொல்கிறான் பாருங்க. சக்தியே பராபரமே ஒன்றே தெய்வம். என்ன சொல்கிறான்? சக்தியே பராபரமே ஒன்றே தெய்வம். கடவுள் ஒரு பொருள். அந்த ஒரு பொருள் எதுன்னா சக்திடா. அந்த சக்தின்றது உன் உடல்ல இல்லைன்னா நீ இல்லை, நீ இல்லைன்னா ஆன்மா இல்லை, சிவம்ன்றது இருக்காது. இந்த பெரிய பெரிய சிவன் கோயிலில் பார்த்துருப்பீங்க, பெரிய ஒரு மாடு இருக்கும். அந்த மாட்டு மேலே சிவபெருமானை ஏறிக்கின்னு வருவார் இல்லையா? இது ஏன் சிவபெருமான மாட்டு மேலே ஏறிக்கின்னு வந்தார் அப்படின்னா, இந்த மாடுன்ற உடல் நம்ம தான், சிவம்ன்ற கடவுள் உயிர் தான். இது இந்த உயிரை தூக்கிக்கின்னு இந்த உடல் பிரிஞ்சுங்குது. இதை உள்ளே நடக்குது, வெளியே மாட்டை காட்டி மாட்டு மேலே சிவத்தை தூக்கின்னு தெரு தெருவா தெரிஞ்சுங்க. அது அடையாளம், இது நிஜம். இதையெல்லாம் நம்ம உணரணும், அப்போதான் கடவுளை உணர முடியும். அதனால் சொல்கிறான், சக்தியே பராபரம் ஒன்றே தெய்வம், சகல உயிர்களுக்கும் அதுவே ஆச்சு. எல்லா உயிருக்கும் அதான், உனக்கு ஒன்று எனக்கு ஒன்றுலாம் கிடையாது. சொல்லிட்டு சொல்லலாம், புத்தி உள்ளோர்கள் புண்ணியோர்கள். இதை தெரிஞ்சுக்கணுமே புண்ணியசாலி, புத்திசாலி அவன். இதை புரிஞ்சிக்காதவன் முட்டாளு பாவசாலி அவன்றான். பூதளத்தில் கோடியில் ஒருவர் உண்டு. உலகத்தில் 1 கோடி பேர் இருக்கிறோம், எல்லாரும் இதை தெரிஞ்சிக்க முடியாதுப்பா. ஆனால் யாரோ ஒருத்தன் தெரிஞ்சுப்பான். அதனால் சொல்கிறான், பூதளத்தில் கோடியிலே ஒருவர் உண்டு, பத்தியினால் மனமடங்கிய நிலையில் நிற்பார். அவன் மேலே அவன் பக்தி கொண்டான்னா அவன் மனம் ஒரு நிலையில் நிற்கும். அவன் மேலே அவன் பக்தி கொள்ளாதவன் மனம் ஒரு நிலையில் நிற்காது. அப்படி நிற்காதவன் கடவுளை அறிய முடியாது. அதனால் சொல்கிறான், பக்தியிலே மனமடங்கி நிலையில் நிற்பார், பாழிலே மனத்தை விடமாட்டார் பரமஞானி. அவன் வெளி உலகத்தில் அவன் மனசை செலுத்த மாட்டான், அவன் ஞானிடா, அவன் அவனுக்குள்ளவே வச்சுப்பான். ஆனால் அஞ்ஞானி உள்ளே வைக்க மாட்டான், வெளியவே செலுத்த வேண்டான்ட்டான். அதனால் சொல்கிறான், சுத்தியே அலைவதில்லை, சூட்சம் சூட்சம், சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம். கடவுள் என்ற பொருளை ஊரெல்லாம் போய் தேடி தேடி திரியறதில்லப்பா. உன் புருவ மையத்தில் உன் நினைவை தும்பு செலுத்திட்டு உன் வாழ்க்கையை நீ அங்கே நடத்தினா சொர்க்கம், நரகம், மோட்சம், முக்தி, வைகுந்தம், கைலாயம் எல்லாம் இந்த ஒரு இடம்தான். வெளியே இருக்கிறதெல்லாம் ஊருக்கு பேர், உண்மையில் இருக்கிறது உனக்குள்ளவே அப்படின்றான். எதுக்கு இதெல்லாம்? உலகத்தில் ஏமாத்துறதுக்கு ஒரு அளவே இல்லையா?
உன் மூச்சியே உன்னால் காட்ட முடியாதுன்னா கடவுளை எத்தனை வந்து காட்டுறியா நீ? எங்கேயா இருக்கிறாரு கடவுள்? எங்கே இருக்கிறாரு கடவுள் அவர் காட்டுறதுக்கு? எங்கன்னா கோயிலில் போய் சிலையை காட்டுறதா கடவுளை காட்டுறதா?
அது ஒரு மூச்சு பயிற்சி சொல்லி தருவாங்க.
மூச்சு பேர் சொல்லி கொடுத்தா கடவுளை பார்த்துருப்ப. இப்போ உனக்கு மூச்சு இல்லையா?
இது
அப்புறம் ஏன் கடவுளை பார்க்கல நீ? அவர் என்ன சொல்லி கொடுக்குதா? தான் தானா நான் பிறந்தது சாகுற வரைக்கும் நடக்குதா? இந்த மாதிரி ஏமாத்தினா தான் கூட்டம் கூடும். அதை தான் நம்பிக்கைன்னு போகிறதுக்கு ஆள் இருக்குது. அதனால் அவன் சொல்லிங்கிறான், அவன் மேலே தப்பு கிடையாது, நம்ம ஆளுங்க பண்ணுற தப்பு. உடனே இவன் என்ன பண்ணுறான், ஒரே நாளில் ஒன்றுமே பண்ண தேவையில்ல, ஒரு 50,000 கொடுத்துட்டு கடவுளை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடலான்னு போகிறான்.
நிறைய பண மோசடி நடக்குதுன்னு சொல்றாங்க.
ஆமாம், பண்ணுவான் தான், பண்ண மாட்டேன். கடவுளை காட்டுறேன்னா உனக்கு துட்டு இல்லை சும்மா காட்டுவான், பைத்தியமா அவனுக்கு? என்னப்பா எவ்வளோ பெரிய விஷயம் உலகத்தில் யாரும் காட்ட முடியாத அவன் காட்டுறான்னா பணம் கொடுக்கணுவா? வீடு கீடு விற்று குத்துட்டு பார்த்துட்டு வந்துடணும், வந்து பிச்சை எடுக்கணும் ரோடு ரோடா. இதுதான் கடவுள் வழிபாடு. ஏன்பா ஏன் இப்படி தான் யாராலும் 99% இப்படி சுற்றிங்கிறாங்க. இது அவன் நல்ல பையன். நான் போனேன் இதில் கூட சொல்லியிருப்பேன், உண்மையான பொருள் ஒருத்தன் விற்பான், எந்த ஆடம்பரமும் இருக்காது, ஆனால் போய் வாங்க மாட்டான். நம்மால் பொம்பளைங்க போய் வாங்க மாட்டாங்க. நல்ல 4 லேடிஸை போட்டு போட்டு டூப்ளிகேட் பொருளெல்லாம் விற்றா ஜனம் லைனில் நின்று வாங்குவாங்க. அது மாதிரி கதை அன்றைக்கி ஆன்மீகம் கார் துப்பியும் கிடக்குது ஊரெல்லாம். வள்ளலார் கேட்குறாரு, வாசி வாசி என்று பேசுகின்றார், வாசி என்ன பேச கண்டார்னா. ஏன்னா இவனுக்கு வாசின்னா என்னன்னு தெரியல. வாசின்னா ஊதுன்னு ஒரு அர்த்தங்க தெரியுமா? இந்த கல்யாணத்தில் போனால் நாதசாரம் ஊதுவாங்க தெரியுமா, வாசிப்பா வாசிப்பான்னுவாங்க. அந்த வாசின்னு நினச்சிக்கிறான் இவன். இது அந்த வாசி இல்லை. வாசினா வாசி வாசி சிவாசி, வாசினா கடவுள் ஆயிட்ட நீன்னு அர்த்தம். அதனால் இதை எதுவாக அவன் சொல்கிறான், அதை நம்பிக்கின்னு போகுது, போய் போகிறான். நமக்கு என்ன போச்சு, கேட்டு போச்சு. நம்ம ஏன் அவனை பற்றி பேசி கிடக்கணும்? நம்ம நம்மளை பற்றி பேசணும், நம்ம நம்மளை பற்றி தெரியணும், நம்ம நம்ம கலையை பற்றி யோசிக்கணும். ஊரில் இருக்கிறவங்களாம் யோசித்தோம்னா நம்மளை நம்ம மறந்துடுவோம். முதல்ல ஊரில் இருக்கிறவனை பார்க்கறத நம்ம நிறுத்திக்கங்க.
ஐயா, ஆத்மா மறுபிறவி இதனுடைய உண்மை நிலையை அறியறது எப்படி ஐயா?
அதான் சொன்னேன் நான். உண்மை நிலையை அறியணும்னா உலகம் உன் கண்ணிலேருந்து மறையணும். உன் கண்ணில் உலகம் மறையிற மாதிரி நீ நடக்கணும். நடந்தால் உலகம் மறைஞ்சிடும். அப்போ ஆத்மா தெரியும், நீ தெரிவ. ஒரு மனுஷன் நீ யாருக்கிட்டோ ஒரு நாள் பேசியிருப்ப அவங்ககிட்ட, ஆனால் அவனுடைய முகம் நீ கண் மூடி நினச்சின்னா உன் கண் எதிர வந்து நிற்கும். ஆனால் நீ பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் உன் முகத்தை எத்தனாயிரம் முறை பார்த்தேன்னு உன்னாலேயே சொல்ல முடியாது. அத்தினாயிரம் முறை பார்த்துருக்குற. ஆனால் கண்ணை மூடிக்கினா உன் முகம் மட்டும் தெரியாது, உன் புள்ள முகம் தெரியும், உங்கள் அப்பா முகம் தெரியும், உங்கள் அம்மா முகம் தெரியும், உன் பொண்டாட்டி முகம் தெரியும், உன் பேரம்பேத்தி முகம் கூட தெரியும். ஏன்?
ஏன் உன்னையே நீ பார்க்க முடியாத, நீ வாழ்ந்தான்னா செத்தானாயா? உன்னை நீ எப்போ பார்க்கறியோ அப்போதான் நீ முழு மனுஷன். அது வரைக்கும் அரை மனுஷன்தான். ஆனால் 1000 கதை சொல்லுவேன், ஏமாற்றுவேன். நான் 6 அறிவுன்னுவேன், எனக்கு 12 அறிவுன்னுவேன், எத்தவனா என் வாயில் வந்து சொல்லுவேன். ஆனால் நிஜம் இல்லை. நிஜம் எப்போ தன்னை தான் அறியறனோ அப்போ தான் நான் நிஜம் 6 அறிவு மனுஷன். அது வரைக்கும் 6 அறிவு மனுஷனே கிடையாது.